நடிகை saroja devi இறக்கத்துக்கு முன்னாடி எழுதின கடைசி கடிதம் ஒன்று இப்போ சிக்கியிருக்கு. அதை பார்த்து குடும்பத்தினர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்படி நடிகை saroja devi அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்காங்க, எதனால் அதை படித்து பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி ஆயிருக்காங்க? saroja devi அப்படிங்கிறவங்க அவ்வளோ சாதாரண ஒரு நடிகை கிடையாதுங்க. தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் கொடி கட்டி பறந்த நடிகை. அப்படியாப்பட்ட நடிகை வயது மூப்பின் காரணமாக நேற்று திடீர்னு இறந்தும் போயிட்டாங்க. அவங்களுடைய மரணத்துக்கு ஏகப்பட்ட பேர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இந்திய சினிமா துறையே இன்னைக்கு புறப்பட்டு அவங்களுடைய வீட்டில் தான் முற்றுகையிட்டிருக்காங்க. அந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. சொல்லப்போனால் saroja devi உடல் அவங்களுடைய வீட்டில் அனைவருடைய பார்வைக்காகவும் வெளியில் வைக்கப்பட்டிருக்கு. அங்கே அவ்வளோ ரசிகர்கள், மக்கள் மட்டும் இல்லாமல் நடிகர் நடிகைகள் எல்லாரும் போயிட்டு அவங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க அவங்களுடைய இறப்புலேருந்து இன்னமும் மீள முடியாமல் எத்தனையோ ரசிகர்கள் சோகத்தில் வாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் அவங்களுடைய பேர குழந்தை அவங்களுடைய ரூமில் போய் விளையாண்டுட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு கடிதத்தை எடுத்து பார்த்துருக்கு. பார்க்கும்போது இது என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியாமல் கொண்டு வந்து அவங்களுடைய அப்பாட்டையும் கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்த்து தான் அவங்க அப்பா கௌதம் ராமச்சந்திரன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காரு. அதில் saroja devi என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஸோ எழுத முடியாமல் ரொம்ப ஒரு மாதிரி கிறுக்கி தான் எழுதியிருக்காங்க. அதாவது இந்த கடிதம் எழுதப்பட்டதை வச்சு பார்க்கும்போது எப்படியும் முந்தா நாள் நைட்டு தான் அந்த கடிதத்தை எழுதியிருக்க வாய்ப்பு இருக்காம். ஸோ எனக்கு உடல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ நெஞ்செல்லாம் படப்படன்னு அடிச்சுக்குது, எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவும் இருக்குது, என்ன பண்ணுதுன்னு எனக்கு சொல்ல தெரியல, சரியாக பேசவும் முடியல. ஆனால் எனக்கு என்னமோ உங்களெல்லாம் பார்க்கணும் போல தோணுது, உங்களை விட்டு பிரிஞ்சு போக போகிறேன்னு நினைக்கிறேன் போல். ஏன்னா என் மனசுக்கு அப்படி தான் தோணுது. ஆனால் இது தப்புன்னு தோணுது, உங்களை விட்டு பிரியக்கூடாது. ஏன்னா என் வாழ்க்கையில் நான் ஆரம்பத்தில் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் கஷ்டம்னாலே என்னன்னு தெரியாமல் தான் இருந்திருக்கேன். அதே மாதிரி கஷ்டம் தெரியாமல் தான் நான் உங்களெல்லாம் வளர்த்துருக்கேன். எல்லாருமே ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன். ஒரு நல்ல அம்மாவாக நான் உங்களுக்கு நடந்திருக்கேன். ஆனால் இருந்தாலுமே சின்ன சின்ன இடங்களில் நான் உங்களை மிஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போது எனக்கு என்னமோ தெரியல, உங்கள் கூட இருந்து சந்தோஷமாக சிரித்து பேசணும்னு தோணுது. ஆனால் இப்போது என் கூட யாரும் இல்லை, எல்லாருமே ஒரு ஒரு தனிப்பட்ட வேலைக்காக எல்லாம் வெளில போயிட்டீங்க. ஸோ இந்த கடிதம் உங்கள் கையில் கிடைக்கும்போது நான் உயிரோடு இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரியல. சப்போஸ் நான் இந்த கடிதம் கிடைக்கும்போது உயிரோடு இல்லை அப்படின்னா நான் அவங்க எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, எனக்குன்னு ஒன்றும் பெருசாக ஆசைகள் எதுவும் இல்லை. ஆனால் நீங்களாம் கடைசி வரைக்கும் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தாலே எனக்கு அதுவே போதும். இப்போதைக்கு அன்புடன் உங்கள் அம்மா அப்படின்னு அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கு. அந்த கடிதத்தை பார்த்ததும் அவர் கடிதத்தை தலையில் அடிச்சுட்டு அழுதுட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அது வரைக்கும் தன் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்த அவங்க 2-3 நாளைக்கு முன்னாடி தான் எல்லாருமே ஒர்க் இருக்குது அப்படின்னு அவங்கள வீட்டில் விட்டுட்டு வெளில போயிருக்காங்க. அப்படி வெளியில் போன நேரத்தில் தான் saroja devi திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்காங்க. அந்த கடைசி தருணத்தில் எங்கள் அம்மா நம்ம கூடலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் அது நம்மளால் முடியாமல் போயிடுச்சு.
நாம் நம்ம அம்மாவுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றாமல் போயிட்டோமோ அப்படின்னு அந்த கடிதத்தை தலையில் அடிச்சுக்கிட்டு அவர் அழுவுறதை பார்க்கும்போது அங்கேருந்து எல்லாருமே அப்படியே அதிர்ச்சியில் ஆழ்ந்துட்டாங்க, சோகத்தில் மூழ்கிட்டாங்க. ஸோ Saroja Devi மேலே எந்த அளவுக்கு பாசம் இருந்தால் தான் அம்மா கடைசி நேரத்தில் நான் இல்லாமல் போயிட்டேனே அப்படின்னு அவர் இந்த அளவுக்கு தலையில் அடிச்சுட்டு அழுவார் அப்படின்னு அங்கேருந்து எல்லாருமே அப்படியே மெய் செலுத்து போகிற அளவுக்கு அந்த பையனுடைய கண்ணீர் அனைவரையுமே கலங்க வச்சிருக்கு.